கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள இந்த வாய்ப்பை கொடுத்த சத்தியம் டிவிக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப் போகிறோம். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். நான் அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆகையால் உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் முழுவதிலும் அநேக வாக்குத்தத்தங்கள் எழுதப்பட்டிருக்கிறது, அநேக கட்டளைகள் எழுதப்பட்டிருக்கிறது, அநேக ஆலோசனைகளும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியே அநேக எச்சரிப்புகளும் வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைய நாட்களிலே ஆலோசனைகளை பார்க்கிலும் கட்டளைகளை பார்க்கிலும் எச்சரிப்புகளை பார்க்கிலும் வாக்குத்தத்தங்களின் மேலே தான் ஜனங்கள் எல்லாருக்கும் பிரியம் இருக்கிறது. காரணம், அவர்களுடைய சூழ்நிலை அப்படி. ஒவ்வொருவரும் பிரச்சனைகளுக்குள்ளாக தேவைகளுக்குள்ளாக அவர்கள் வாழ்ந்து வருகிறபடியினாலே இந்த போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில் ஆறுதலான வார்த்தைகளை தேடி மனிதர்கள் அலைவதில் நிச்சயமாகவே வியப்பு இல்லை. ஆனாலும் அப்படியே நாம் வாழ்ந்து விடவும் முடியாது. ஆண்டவர் நம்முடைய வாழ்வின் நோக்கத்திற்காக அவர் எழுதி வைத்திருக்கிற எச்சரிப்புகள் எல்லாவற்றையும் நாம் கவனிக்க வேண்டும். அவைகளை கவனித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற அந்த காரியங்களுக்கு நாம் ஜாக்கிரதையாய் வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை பாதுகாத்து கொண்டால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவு ஆசீர்வாதமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் உண்டாயிருக்கும். இந்த வேத வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு அவரே நேரடியாக கூறுகிறார், உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று கூறுகிறார். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. வேத வசனத்தை நாம் கவனித்து பார்த்தால் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் அதில் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும்போது அங்கு அவர் எழுதுகிறார், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள். வேத வசனம் சொல்லுகிறது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். எனவே வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எழுதுவதை வேத வசனம் இங்கு கூறுகிறது.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு நம்மை பார்த்து நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று சொல்லி கூறியிருக்கிறார். நாம் எப்படி வெளிச்சமானோம்? பொதுவாகவே சூரியன் இருக்கிறது, சந்திரன் இருக்கிறது. சூரியனில் தான் வெளிச்சம் உண்டு, இந்த சந்திரனுக்கு வெளிச்சம் இல்லை. உலகத்திற்கு நான் ஒளியாயிருக்கிறேன் என்று சொன்ன தேவன், நானே வெளிச்சமாயிருக்கிறேன் என்று சொன்ன தேவன், அவர் வெளிச்சமாயிருக்கிறார். ஆனால் மண்ணான மனிதனாகிய நாமோ பாவத்திற்குள்ளாக சிக்கி கொண்டதின் விளைவாக தேவன் கொடுத்த வெளிச்சத்தை இழந்து, அந்த தேவ மகிமையை இழந்து இருளாக மாறி போனோம். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், முற்காலத்திலே நீங்கள் இருளாயிருந்தீர்கள், பயங்கரமான காரிருளுக்குள் இருந்தீர்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எப்படி இந்த நிலா சந்திரன் சூரியனிலிருந்து வருகிற வெளிச்சத்தை வாங்கி அது பிரதிபலிக்கிறதோ, அப்போ சந்திரனும் வெளிச்சமாக மாறுகிறது போல நமக்கு தெரிகிறது அல்லவா? அப்படியே இந்த தேவனுடைய மகிமையினாலே, தேவனுடைய வெளிச்சத்தினாலே நாமும் இப்பொழுது என்ன செய்யப்பட்டிருக்கிறோமாம்? வெளிச்சமாக மாற்றப்பட்டிருக்கிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் நீங்கள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். அப்போ இருளாயிருந்த நம்முடைய வாழ்க்கையை தேவன் வெளிச்சமாய் மாற்றியிருக்கிறார். இருளாயிருந்த நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் பிரகாசிக்க செய்திருக்கிறார். அவருடைய மகிமையை நமக்கு தந்து அவருடைய மகிமையினாலே நம்மை அவர் பிரகாசிக்கும்படி செய்திருக்கிறார். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தால், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் அங்கு கூறுகிறார். பதினாறாவது வசனத்தில் இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவ்விதமாக இருளாயிருந்த நம்மை, பயங்கரமான காரிருளாயிருந்த நம்மை தேவனாகிய கர்த்தர் மிகுந்த கிருபையினாலே வெளிச்சமாக மாற்றி வைத்திருக்கிறார். நம்மை அவர் வெளிச்சமாக மாற்றி இருக்கிறார். எனவே நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறுகிறார். எபிரேயர் பத்தாவது அதிகாரம், உங்களுடைய வேதத்தை எபிரேயர் நிருபத்திற்கு நேராக நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். அதில் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள், நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி அந்த எபிரேயர்கள் முந்தின நாட்களிலே தேவனாலே பிரகாசமாக்கப்பட்டிருந்தார்கள், தேவனாலே வெளிச்சமாக்கப்பட்டிருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இன்றைக்கு வேத வசனத்திலே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற பல காரியங்களுக்குள்ளாக ஒரு மனுஷருடைய வாழ்க்கையை எடுத்து தேவன் அவரை எப்படி பிரகாசிக்க பண்ணினார் என்றும், தேவன் பிரகாசிக்க பண்ணின அந்த வெளிச்சத்தை எப்படி அந்த மனிதன் இருளாக மாற்றிவிட்டான், எப்படி அந்த மனிதனுடைய வாழ்க்கையில இருள் வந்து அவன் காரிருளாக மாறி போனான் என்றும் நாம் தியானிக்க போகிறோம். எனவே தான் வேத வசனத்திலே ஆண்டவர் கூறுகிறார், அப்படி அவர்களுக்கு நடந்தது, அவர்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாக்கப்பட்டிருந்தது, ஆனால் அவர்கள் இருளாய் மாறி போனார்கள். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற வெளிச்சம் நீங்கி இருள் வந்து அவர்களை சூழ்ந்து கொண்டு கடைசியில் அவர்களும் இருளாக மாறி போய் கெட்டு போனார்கள். நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது, உங்களில் உள்ள வெளிச்சம் இருளாய் மாறக்கூடாது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள், நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள் என்று ஆண்டவர் பேசுகிறார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரத்திற்கு நம்மளுடைய வேதத்தை திருப்பிக் கொண்டால் நம்முடைய வேதத்திலே ஒரு காரியம் அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரத்திலே சவுல் என்கிற ஒரு மனிதனை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சவுல் என்பவன் யார்? அவன் தன்னை குறித்து சொல்லுகிறான் பாருங்கள், இருபத்தி ஓராவது வசனத்திலே, அப்பொழுது சவுல் பிரதியுத்தரமாக, நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா? பென்யமீன் கோத்திரத்து குடும்பங்களிலெல்லாம் என் குடும்பம் அற்பமானது அல்லவா? நீர் இப்படிப்பட்ட வார்த்தையை என்னிடத்தில் சொல்வானேன் என்றான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் சேர்ந்து சாமுவேலிடத்திலே வந்து எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டார்கள். நன்றாய் கவனியுங்கள். சகல ஜாதிகளின் வழக்கத்தின்படியேயும் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டார்கள். அந்த காரியம் கர்த்தருடைய பார்வையிலே பொல்லாப்பாய் இருந்தது. அது ஆண்டவருக்கு பிடிக்காத காரியமாய் இருந்தது. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் ஜனங்கள் கேட்டுக்கொண்டதின்படியே கர்த்தர் ஒருவனை அவர்களுக்கு ராஜாவாக தெரிந்து கொண்டார். அவர் தெரிந்து கொண்ட மனிதன் தான் இந்த சவுல். ஜனங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றும்படி, ஜனங்கள் கேட்டுக்கொண்டதின்படி ஜனங்களுக்கு ராஜாவாக தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான் இந்த சவுல். இதை ஆண்டவர் சாமுவேலுக்கு அறிவித்தார். சாமுவேல் தேவனுடைய தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசிக்கு அறிவித்து, நாளைக்கு ஒருவனை உன்னிடத்திலே அனுப்புவேன், அவனை நீ ராஜாவாக தெரிந்து கொள்ள வேண்டும், அவனை நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி சாமுவேலுக்கு ஆண்டவர் சொன்னார். கர்த்தர் சொன்னபடியே ஆண்டவர் சவுலை சாமுவேலிடத்திற்கு அனுப்பினார். சவுல் சாமுவேலை தேடி வந்த காரியங்கள் வித்தியாசமானவைகள், அவைகளை நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இப்போ சாமுவேலிடத்தில வந்த சவுலை பார்த்து தேவன் சொன்ன காரியங்களை சாமுவேல் சவுலிடத்திலே சொல்லுகிறான். இஸ்ரவேலுடைய முழு அபேட்சையும் ஆசையும் உன்னையல்லவா தேடுகிறது. கர்த்தர் உன்னைத்தான் ராஜாவாக தெரிந்து கொண்டிருக்கிறார். சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே நீ ராஜாவா இருக்க போகிறாய் என்று சொல்லி சாமுவேல் சவுலிடத்திலே சொல்லுகிறான். அப்பொழுது இந்த சவுல் சொல்லுகிறான், அதைத்தான் நாம் வாசித்தோம் இருபத்தி ஓராவது வசனத்திலே, இஸ்ரவேலிலே பன்னிரண்டு கோத்திரங்கள் உண்டு. அந்த பன்னிரண்டு கோத்திரங்களிலே மிகவும் சிறிய கோத்திரம் பென்யமீன் கோத்திரம். சிறிய கோத்திரமாகிய பென்யமீன் கோத்திரத்தை சார்ந்தவன் நான். எவ்வளவோ பெரிய பெரிய கோத்திரங்கள் எல்லாம் இருக்கிறது, அவர்களல்லவா ராஜாவாக வர வேண்டும், நான் சிறிய கோத்திரத்திலே இருக்கிறேன் என்று இவன் சொல்லுகிறான். மட்டுமல்லாமல் அந்த பென்யமீன் கோத்திரத்திலே தன்னுடைய குடும்பம் மிகவும் அற்பமான குடும்பம் என்று சவுல் சொல்லுகிறான். அந்த கோத்திரம் சிறிய கோத்திரம், அந்த சிறிய கோத்திரத்திலே என்னுடைய குடும்பம் அற்பமான குடும்பம், சின்ன குடும்பம், ஒரு அற்பமான குடும்பம். இப்படிப்பட்ட அற்பமான குடும்பத்தில் இருக்கிற என்னை பார்த்தா இந்த வார்த்தைகளை சொல்லுகிறீர் என்று சொல்லுகிறான். அப்போ சாமுவேல் என்ன சொல்லுகிறான்? உன்னைத்தான் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார், உன்னைத்தான் தேவன் தேடி வந்திருக்கிறார், நீதான் கர்த்தருடைய கண்களிலே பட்டிருக்கிறாய், எனவே கர்த்தருடைய கரம் உன்னைத்தான் உயர்த்த போகிறது, கர்த்தருடைய அபிஷேகம் உன்மேலே தான் இருக்க போகிறது, நீதான் ராஜாவாக போகிறாய் என்று சொல்லி சாமுவேல் தன்னுடைய தைல கொம்பை எடுத்து அவனுடைய தலையின் மேல் வார்த்தவனை முத்தம் செய்து அவனை இஸ்ரவேலிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சிறிய கோத்திரத்திலே அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு குடும்பத்திலே இருந்த ஒரு மனிதனை தேவன் பிரகாசிக்க பண்ணினார், அவனை வெளிச்சமாக்கினார். முழு இஸ்ரவேலர்களும் அறிந்து கொள்ளுகிற ஒரு நபராக, முழு இஸ்ரவேலர்கள் மேல் அதிகாரம் செலுத்துகிற ஒரு மனிதனாக, முழு இஸ்ரவேலர்களையும் ஆளுகை செய்கிற ஒரு மனிதனாக இந்த சவுலை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணினார். அவனுடைய வாழ்க்கை ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணினார். முன்பு ஏதோ ஒரு இடத்திலே, ஒரு அற்பமான ஒரு குடும்பத்திலே, ஒரு சிறிய கோத்திரத்திலே, ஒரு மூலையிலே இருந்த சவுல், இஸ்ரவேலிலே பலருக்கு அவனை தெரியாமல் ஒரு இருளுக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சவுலை இப்பொழுது தேவன் வெளிச்சமாக்கினார். இப்பொழுது சவுலுடைய பெயரை தெரியாத இஸ்ரவேலர்கள் ஒருவரும் இல்லை என்று சொல்லத்தக்க அளவு சவுலுடைய பெயர் பிரபலமாயிற்று. சவுலுடைய நாமம் பெரிய அளவிலே வந்தது. சவுலுடைய வெளிச்சம் பிரகாசிக்க தொடங்கினது. தேவன் அந்த அளவுக்கு சவுலை பிரகாசிக்க பண்ணினார், சவுலை மாற்றினார். ஆனால் கொஞ்ச நாட்களுக்குள்ளாகவே, சில வருஷங்களுக்குள்ளாகவே அசுத்த ஆவிகளுக்கு முன்பாக போய் விழுந்து கிடந்து அசுத்த ஆவியினாலே பீடிக்கப்பட்ட ஒரு மனிதனாக மாறி கடைசியிலே தன்னுடைய பட்டயத்தை தானே நட்டு அதிலே விழுந்து செத்து போனான் இந்த சவுல். அவனுக்குள்ளாக இருந்த வெளிச்சம் இருளாய் மாறுவதற்கு அவன் இடம் கொடுத்து அவன் இருளாய் மாறி போனான், அலங்கோலமாய் மாறி போனான், அருவருப்பாய் மாறி போனான், தேவனாலே தூக்கி எறியப்பட்டவனாக மாறி போனான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சவுலுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த வெளிச்சம் இருளாய் மாறி போனதற்கான காரணங்கள் என்ன என்று சொல்லி ஒரு மூன்று காரியங்களை இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாய் கவனியுங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சவுலுக்குள்ளாக இருந்த அந்த வெளிச்சம் இருளாய் மாறினதற்கான காரணங்களுக்குள் முதலாவது காரணம், கில்காலில் பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான். சாமுவேல் சவுலிடத்திலே வருவதற்கு முன்பதாகவே சவுல் செய்த ஒரு புத்தியீனமான அறிவில்லாத ஒரு காரியம் இங்கு வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதை சவுல் தன்னுடைய வாயாலே சொல்லுகிறான், எண்ணி துணிந்து நானே பலியிட்டேன். அதற்கு காரணம் என்ன? பெலிஸ்தர்கள் எனக்கு விரோதமாக வந்து விடுவார்கள் என்கிற ஒரு பயம், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போய் விடுவார்கள் என்கிற பயம். மூன்றாவது, நீர் குறித்த காலத்திலே வரவில்லை, எனவே நீர் வராமலே போய்விடுவீரோ என்கிற ஒரு சந்தேகம். இவைகளெல்லாம் இருந்தபடியினாலே நான் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். யுத்தத்திற்கு போவதற்கு முன்பாக கர்த்தருக்கு பலியிட்டு கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ள வேண்டும், கர்த்தருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ண வேண்டும். எனவே கர்த்தருக்கு பலியிடுகிற வேலையை சாமுவேலே நீர் செய்ய வேண்டிய அந்த பலியிடுகிற வேலையை நான் துணிந்து செய்தேன் என்று சொல்லுகிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தன்னுடைய அழைப்பை மீறி அடுத்தவர் செய்ய வேண்டிய வேலையை தானே செய்தான் சவுல். அடுத்தவர்களுடைய வேலைக்குள்ளாக தன்னை உட்படுத்தினான். சொல்லுவாங்க இல்லையா, நீ ஏன் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்கிறாய் என்று கேட்பார்கள். தன்னுடைய அழைப்பை விட்டு விட்டான், தன்னுடைய வேலையை விட்டு விட்டான், தன்னுடைய காரியங்களை விட்டுவிட்டு அடுத்தவர்களுடைய வேலைகளுக்குள்ளாக சென்று அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை தானே செய்து விட்டான் இந்த சவுல். இதுதான் அவனுடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சம் இருளாய் மாறுவதற்கு காரணமாக அமைந்து விட்டது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே வாழுகிற நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கென்று சில அழைப்புகள் இருக்கிறது, நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. நாம் அவைகளையெல்லாம் விட்டுவிட்டு அடுத்தவர்களுடைய வேலைகளுக்குள்ளாக நாம் கடந்து சென்று அவர்களை நாம் நோக்கி பார்த்து அவர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை நாம் செய்ய ஆரம்பித்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வெளிச்சமும் இருளாய் மாறி போவதை நாம் தடை செய்ய முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. கடைசியில நம்முடைய வாழ்க்கை பரிதாபமாய் மாறி போகும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்பதை பார்க்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கூறும்போது கூட சொல்லுகிறார், உன்னுடைய கண்ணிலே உத்திரம் இருக்கையில் நீ அடுத்தவனுடைய கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பது என்ன என்று கூறுகிறார். உபதேசம் பண்ணுவதற்கு, பிரசங்கம் பண்ணுவதற்கு தேவன் ஒரு சிலரை நியமித்திருக்கிறார். எல்லாருக்கும் அந்த அழைப்பு கொடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் நாம் அமர்ந்து நம்முடைய குறைகள் என்ன என்பதை பார்த்து, நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை பார்த்து, அவைகளை மாத்திரமே நாம் செய்து முடிக்கும் போது, அவைகளை மாத்திரமே நாம் செய்யும் போது நம்முடைய எல்லைகளுக்குள்ளாக நாம் பாதுகாப்பாய் இருக்கிறோம் என்று அர்த்தம். நம்முடைய அழைப்பிலே நாம் நிற்கிறோம் என்று அர்த்தம். அழைப்பை மீறி போனவர்கள் ஒருவர் கூட வாழ்ந்ததாக சரித்திரத்திலே இல்லை. அழைப்பை மறந்து போனவர்கள், மற்றவர்கள் எல்லைகளுக்குள்ளாக தங்களை உட்படுத்தி கொண்டவர்கள் ஒரு நாளும் வாழ முடியாது. என்னுடைய வேலை என்ன? ஒரு ஸ்தாபனத்தை எடுத்துக்கொண்டால் அதில் வேலை செய்கிறவர்களுடைய கொஞ்சம் பேசி பாருங்கள். அவர்கள் சொல்லுகிற காரியம், அவர் பேசுகிற பேச்செல்லாம் என்ன தெரியுமா? எங்க எம்டி சரியில்லை, அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, அதை அப்படி பண்ணி இருக்கலாம், இப்படி பண்ணி இருக்கலாம். ஆனா தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன? தாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தன்னுடைய வேலையிலே அவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறார்களா? தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர்கள் உண்மையும் உத்தமமாக செய்கிறார்களா என்று ஒரு கேள்வியை கேட்டால் அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு அடுத்தவர்களுடைய வேலைகளுக்குள்ளாக சென்று அவர்கள் சரியில்லை, அதை இப்படி செய்திருக்கலாம், இப்படி நான் நடத்தி இருக்கலாம், இப்படி பேசி இருக்கலாம், அவருக்கு எதுவுமே தெரியவில்லை என்றெல்லாம் சொல்லி மற்றவர்களை பழித்து கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் செய்ய வேண்டிய வேலையை இவர்கள் செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சவுலை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். சவுலுடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுத்திருந்த அந்த வெளிச்சத்தை சவுல் இருளாக்கி போட்டான். அதற்கு காரணம் அழைப்பை மீறினான், மற்றவர்களுடைய வேலைகளுக்குள்ளாக தன்னை உட்படுத்தி கொண்டான். இரண்டாவது ஒரு காரியம் இருக்கிறது. ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அங்கு வேத வசனம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனத்தை கவனித்து பார்த்தீர்களா? இங்கு ஆண்டவரே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது, எனக்கு மனவேதனையாயிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன? அவன் என்னை விட்டு திரும்பி என்னுடைய வார்த்தைகளை அவன் நிறைவேற்றாமற் போனான் என்று ஆண்டவர் எழுதியிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் சொன்ன வேலையை முடிக்காமல் போனவன், கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்ற சவுல், கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனபடியினாலே தேவனுடைய பாதுகாவல் அவனை விட்டு விலகி போகிறது. கர்த்தர் அவனை பாதுகாத்திருந்த அந்த எல்லைகள், அந்த பாதுகாவல் விலகின உடனே காரிருள் உள்ளே வர ஆரம்பிக்கிறது. என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தமது எல்லா பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய வசனங்களுக்கு பயப்படுகிறவர்களை, அவருக்கு அவருடைய வசனங்களுக்கு நடுங்குகிறவர்களை அவர் நோக்கி பார்க்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படுகிறோமோ, எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தைகளை நாம் நிறைவேற்றுகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பு இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமற் போனவர்களில் ஒருவரையும் தேவன் பாதுகாக்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போன ஒருவரையும் தேவன் ஆசீர்வதிக்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போன ஒருவரோடும் கர்த்தரும் இருக்க மாட்டார். நீங்கள் எப்படி இன்றைக்கு நாம் எப்படி வாழ்ந்து வருகிறோம்? கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவேற்றுவதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கிறோமா? இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்த பயம் நமக்கு உண்டா? வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டுமே. கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது அல்லவா? ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கும் போது அதுல வேதம் சொல்லுகிற காரியங்களை அறிந்து அந்த வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து பாருங்கள். அப்படி கீழ்ப்படிந்து இருக்கும் போது தேவன் நம்மோடு கூட இருப்பார், தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனால் சவுலுடைய வாழ்க்கையினுடைய வீழ்ச்சிக்கு அவன் கர்த்தருடைய சொல்லை கேளாமற் போனான், கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான், கர்த்தருடைய கட்டளைகளை அவன் தள்ளிவிட்டு கர்த்தரை விட்டு அவன் திரும்பி போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். அதே ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கும் போது சவுல் தன்னுடைய வாயாலேயே அதை சொல்லுகிறான். பாருங்கள், வாசிக்கிறேன். அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன். நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லை கேட்டேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சவுல் சொல்லுகிறான் பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை ஒரு புறம் இருக்கிறது, இந்த புறம் ஜனங்கள் இருக்கிறார்கள். இருவரிலே யார் முக்கியம் என்பதை அவன் கவனித்து பார்க்கிறான். ஜனங்கள் அவசியம், எனவே ஜனங்களுக்கு பயப்படுகிறான், ஜனங்களுடைய சொல்லை கேட்கிறான். ஜனங்களுக்கு பயந்து ஜனங்களுடைய சொல்லை கேட்கும் போது கர்த்தருடைய வார்த்தைகளை நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. ஜனங்களை அவன் திருப்திப்படுத்த நினைத்தான், ஜனங்களுக்கு பிரியமாக வாழ நினைத்தான், ஜனங்களோடு ஒத்து போக நினைத்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவ ஜனங்கள், நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். மற்ற ஜனங்களை விட்டு தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். இந்த பூமியிலே எந்த மனிதனையும் நாம் பிரியப்படுத்த முடியாது. இந்த உலகத்திலே எந்த மனிதனுக்கும் நாம் பயப்படக்கூடாது. எந்த ஜனங்களுக்கும் பயந்து அவர்களுடைய சொல்லை கேட்டு அவர்களுடைய விருப்பத்தின்படி செயல்பட நாம் நினைக்க கூடாது. ஒருவேளை அவ்வாறு ஜனங்களுடைய சொல்லை கேட்டு ஜனங்களை பிரியப்படுத்த நாம் நினைத்து விட்டால், ஜனங்களை பிரியப்படுத்த ஆரம்பித்து விட்டால் கர்த்தரை ஒரு நாளும் பிரியப்படுத்த முடியாது. கர்த்தரை ஒரு நாளும் பிரியப்படுத்த முடியாது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? தன்னை படைத்த, தனக்கு சுவாசம் கொடுத்திருக்கிற தேவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். கர்த்தரை சந்தோஷப்படுத்த வேண்டும். கர்த்தருடைய விருப்பத்தின்படி வாழ்ந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அதுதான் மனுஷனுடைய நோக்கம். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, சகோதரியே, காதுள்ளவன் கேட்க கடவன் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிற அந்த நிகழ்ச்சியிலே ஆவியானவர் இன்றைக்கும் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். காதுள்ளவன் கேட்க கடவன். உன்னில் இருக்கிற வெளிச்சம் இருளாகாதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிரு. அந்த சவுலை நீ கவனித்து பார். ஒன்றுமில்லாத இருந்த சவுல் எப்படி பிரகாசமாக்கப்பட்டிருந்தான், வெளிச்சமாக்கப்பட்டிருந்தான். ஆனால் அப்படி வெளிச்சமாக்கப்பட்டிருந்த சவுல் கடைசியில இருளுக்கு இடம் கொடுத்து இருளாய் மாறி போய் அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீக்கு முன்பாக உட்கார்ந்து விட்டான். தேவனாலே வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவியினாலே அவன் நிரப்பப்பட்டு விட்டான். அசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவனாக, பொல்லாத ஆவியினாலே நிரப்பப்பட்டவனாக, பொல்லாத காரியங்களை எல்லாம் செய்யும்படி தன்னை விற்று போட்டு விட்டு கடைசியிலே பிசாசுகளுக்கு முன்பாக போய் விழுந்து விட்டு நாசமாகி போனான். ஒன்றுமில்லாமற் மாறி போனான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய அழைப்பு என்ன, நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன, அதிலே நாம் கவனமாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நாம் வாழ வேண்டும். அவருடைய வார்த்தைகளின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தைகளை நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது, ஜனங்களை நாம் பிரியப்படுத்தக்கூடாது. அது நம்முடைய குடும்பமாய், சொந்த குடும்பமாய் இருக்கலாம், நம்முடைய ஊழியமாய் இருக்கலாம், நம்முடைய சபையாயிருக்கலாம், நமக்கு வேலை தருகிற எஜமானனாய் இருக்கலாம், நம்முடைய நாம் தொழில் செய்கிற இடத்திலே இருக்கிற நம்முடைய பார்ட்னராய் இருக்கலாம். யாராய் இருந்தாலும் சரி, நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். ஆனால் ஒரு நாளும் மனிதர்களுக்கு பயந்து அவர்களுடைய சொல்லை கேட்டு அவர்களுடைய விருப்பத்தின்படி நாம் வாழக்கூடாது. நம்முடைய கண்களுக்கு முன்பாக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து, அவர்தான் நமக்காக ரத்தம் சிந்தினார், அவர்தான் நமக்காக மரித்தார், அவர்தான் நமக்காக எழுந்தார். எனவே அவரை நோக்கி பார்த்து அவருடைய விருப்பத்தின்படி நாம் வாழ ஆரம்பித்து விட்டால் இன்னும் தேவன் நம்மை மகிமையினாலே நிரப்புவார். நம்முடைய வெளிச்சம் இன்னும் அதிகமாக பிரகாசிக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற பிதாவுடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தரும் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே அந்த கிருபைகளை உங்களுக்கு தருவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.